விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது தொண்டர்களின் விருப்பப்படியே எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இந்த முடிவு அதிமுகவினரின் ஒருமித்த கருத்து என தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar தெரிவித்துள்ளார். சென்னையில் ஜூலை 5 அமாவாசை தினத்தை முன்னிட்டு TTK சாலையில் அமைந்துள்ள சென்னை பெருநகர மாநகராட்சி நகர்ப்புற வீடற்றோர் காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஆதரவற்ற பெண்களுக்கு மதிய அறுசுவை அன்னதான உணவினை வழங்கினார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் திரு RV Selvakumar அவர்கள் அவரது மகள் தமிழ்ச்செல்வி மற்றும் மருமகன் அசோக் ஆகியோரின் ஏற்பாட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்று TTK சாலையில் அமைந்துள்ள அன்பாலய தொண்டு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஆதரவற்ற 50க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அன்னதானம் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதம் ஜூலை 5 அமாவாசை தினத்தை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற வீடற்றோர் காப்பகத்தில் வசிக்கக்கூடிய முதியவர்களுக்கு அவரது மகள் தமிழ்ச்செல்வி மற்றும் மருமகன் அசோக் ஆகியோரின் ஏற்பாட்டில் அன்னதான உணவினை வழங்கினார். இனிப்பு, வடை, பாயாசம் உள்ளிட்ட சைவ உணவினை அவர்களுக்கு வழங்கினார். தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்கள் தமது இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்து நிகழ்வுகளின் பொழுதும் ஆதரவற்ற குழந்தைகள், முதியோர் மற்றும் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அன்னதானங்களையும் தொடர்ந்து வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஜூலை 5 அமாவாசை தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்வின் பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தது ஒட்டுமொத்த அதிமுகவினரின் விருப்பம் எனவும், அரசியலுக்கு வரும் நடிகர்கள் அனைவரும் தங்களை MGR ஆக கருதிக் கொள்வது அவர்களுக்கு ஏமாற்றத்தை உருவாக்கும் என தெரிவித்துள்ளார். மேலும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்த கருத்துக்களை இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவர் பகிர்ந்து கொண்டார்.
தென் சென்னை வடக்கு கிழக்கு MGR மன்ற மாவட்ட செயலராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பணியாற்றி வருகின்றேன். விஜய் அரசியல் வருவதை பற்றி நம்ம எந்த கமாண்டும் அடிக்க முடியாது இப்போதைக்கு. ஏன்னா எல்லாமே புரட்சி தலைவர் அமரர் டாக்டர் MGR இல்லைன்னு நினைக்கிறாங்க. அந்த காலம் ஒரு காலமும் மலராது, வரவும் முடியாது. விஜய் இன்னைக்கு 2026 தான் நான் அரசியலில் தொடங்குவேன், அரசியலில் வருவேன், வந்த உடனே முதலமைச்சர் தான் வருவேன் என்ற அடிப்படையில் வராரு. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வந்த தலைவர்களாக நீங்கள் பார்க்கின்ற போது அடிப்படையிலிருந்து ஒரு இயக்கத்தில் இருந்து அந்த இயக்கத்தில் உருவாகி அந்த இயக்கத்தில் பணியாற்றி அவருடைய அருமை பெருமைகளை மக்கள் அறிந்ததுக்கு பின்னாலே தான் ஒவ்வொரு தலைவரும் உருவாகி இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அப்படிதான் உருவாகி வந்தார்கள். ஆனால் இவர் நேரடியாக வருகின்ற போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் நினைக்கின்றார். எத்தனையோ நடிகர் வந்தார்கள், எத்தனையோ நடிகர் காணாமல் போயிட்டார்கள். அதை உணர்ந்து அதை எப்படி பண்ணுவார் என்பதை காலப்போக்கில் தான், மக்களுடைய தீர்ப்பு தான் அது என்ன என்று தெரியும். ஆனால் அவர் வந்து இன்றைக்கு வந்து நீட்டை பற்றியும் அதை பற்றிலாம் பேசுகிறாரு. இந்த நீட்டை பற்றிலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அது முழுமையாக எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம்லாம் போட்டு அது இன்று வரைக்கும் அதை ஆதரிக்காமல் அந்த நீட்டுத் தேர்தலை எதிர்த்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஆகினாலே வந்து இவர் வந்து புதுசாக ஒரு புது கருத்தை சொல்லவில்லை, அரைச்சமாவை தான் அரைச்சிருக்காரு. அது போக போக தான் தெரியும்.
இந்த விக்கிரவாண்டி தேர்தல், இந்த இடைத்தேர்தலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விக்கிரவண்டி தேர்தலில் வந்து புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் எடுத்த முடிவை ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் ஏற்றுக்கொண்டான். உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு திமுகவுடைய அராஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னால ஈரோடு தேர்தல் நடக்கும். ஈரோடுல எப்படி நடந்தது உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஈரோடு தேர்தலில் வந்து வாக்காளர்களே எங்களால் போய் சந்திக்க முடியல. அந்த அளவுக்கு வாக்காளர் கொண்டு வந்து தினசரி வாக்காளர் கொண்டு வந்து ஒரு கொட்டாயிலையோ ஒரு குடோன்லையோ அடைத்து வைத்து கொண்டு அந்த மாதிரி அந்த வாக்காளர் வந்து வைத்து ஒரு அராஜகம் பண்ணி ஜெயிச்ச இடம் ஈரோடுன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் இந்த இடத்துல போய் நின்றுன்னு சொன்னாக்கா நிச்சயமாக அது சாத்தியமாக ஆகாது. அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் வரும். அது தொடர்ந்து அப்படி தான் வரும். ஏன் நீங்கள் நினச்சி பார்க்கலாம், ஆர்கே நகர் தொகுதியில் வந்து திமுக வந்து டெபாசிட்டே போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்குது. கருணாநிதி காலத்தில் வந்து அவரும் வந்து இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு. இது என்னமோ எடப்பாடி அண்ணன் வந்து புதுசாக ஒன்றையும் புறக்கணிக்கலை. இது தொடர்ந்து வரக்கூடிய வாழடி வழியாக வரக்கூடியது தான் இது. ஆனால் எடப்பாடியார் இன்னைக்கு புறக்கணித்துட்டார் என்று சொன்னால், ஒரு சிங்கம் பதுங்குது என்று சொன்னால் அது 2026 பாய்வதற்கு நிச்சயமாக களம் இறங்கி கொண்டிருக்கிறது. 2026 நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திமுக புரட்சி தலைவர் MGR உடைய ஆட்சியும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் நிச்சயமாக அண்ணன் எடப்பாடி தலைமையிலே வரும். அதற்காக நாங்கள் காயை நவுத்தி கொண்டிருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
இந்த ஆட்சியில் மக்கள் இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நல்லா தெரியுது, மக்கள் எவ்வளோ அவசரப்பட்டு கொண்டிருக்காங்கன்னு தெரியுது. விலைவாசிகளை வந்து எந்த அளவுக்கு ஏறிக்குன்னு தெரியுது. 1000 ரூபா கொடுத்து தம்படம் தான் அடித்து கொண்டிருக்காரு. அந்த 1000 ரூபா கொடுத்தது ஒரு குடும்பத்துக்கு மாதத்துக்கு 6000 ரூபாய் 7000 ரூபாய் அதிகமாக செலவு வந்து விட்டது. இப்போது நினச்சி பாருங்கள், வீட்டு வரி ஏறி போச்சு, குடிநீர் வரி ஏறி போச்சு, பஸ் கட்டணம் ஏறி போச்சு, விலைவாசி பொருள் அத்தனை விலைவாசி பொருட்கள் இன்றைக்கி விலைவாசி ஏறி போச்சு, எல்லா விலைவாசி பொருட்களும் ஏறி போச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து இந்த ஆட்சி நல்லா நடக்குது சொல்லி இவங்களே சொல்லிக்கிறாங்க. இவங்களே எங்கள் ஆட்சி நல்லா நடக்குது, முதல்வர் முன்னிலையில் நல்லா நடக்குது, அப்படி நடக்குது இப்படி நடக்குது இவங்களா சொல்லிக்கிறாங்க தெரிய, மக்களை போய் கேட்டால் தான் அவருடைய தொல்லையுடைய ஆட்சியை பற்றி தெரியும். அதனால் வந்து இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் நிச்சயமாக பிறக்கும்.
இதுல அதிமுகவோட ஓட்டுகள் யாருக்கு நீங்க வாக்களிக்கிறீங்க?
இப்போ நம்ம ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அதிமுக ஓட்டு பாட்டாளி கட்சிக்கு வேணும்னு சொல்கிறாரு, கேட்குறாரு.
கேட்டுங்க.
நிச்சயமாக அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு தொண்டனும் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுறவங்க வந்து மாற்று சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்கள்கிட்ட, புரட்சி தலைவர் வந்து உடல்நலை சரிப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அப்போ கருணாநிதி இங்கே ஒரு கோரிக்கை வைத்தார், உங்களுடைய தலைவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அதிமுக தொண்டெல்லாம் வந்து உதயசூரியனில் ஓட்டு போடுங்க, நாங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு புரட்சி தலைவர் அங்கே உடல் குணமானித்து வந்து விட்டார், முதலமைச்சர் பதவி அவரும் ஒப்படைச்சிடும் சொன்னார். எந்த தொண்டனாவது அதை மதித்து ஓட்டு போட்டானா? இல்லையே. அதிமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு தான் அமெரிக்காவில் புரட்சி தலைவர் MGR ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் அமெரிக்கா இருந்த போதும் வெற்றி கண்ட ஒரே தலைவர் புரட்சி தலைவர் MGR என்பது நான் இந்த உங்களுடைய மீடியாவாக சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஆகினால எங்கள் ஓட்டு நிச்சயமாக அது அதிமுக ஓட்டு. அது வந்து நிச்சயமாக பிஜேபிக்கோ அல்லது பாட்டாளி கட்சிக்கோ நிச்சயமாக போட மாட்டார்கள். போடுவதற்கும் எங்களுக்கு மனசும் வராது. அதனால் வந்து அது மாற்றாதான் அது அந்த ஓட்டு விழும்.
முன்னதாக அன்னதானம் துவங்கிய பொழுது சென்னை பெருநகர மாநகராட்சி நகர்ப்புற வீடற்றோர் காப்பகத்தில் வசிக்கக்கூடிய முதியவர்களும் காப்பகத்தை பராமரிக்கக்கூடிய பணியாளர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar மற்றும் அவரது குடும்பத்தினரின் நன்மைக்காக பிரார்த்தனைகளை மேற்கொண்டனர்.